கடல் மல்லை காவலனே பூதவேந்தே காசினி மேல் ஐப்பசியில் அவிட்ட நாள் வந்து இடர்கடியன் தன்கோவலிடகழிச் சென்னிணையில்லா மூவருமாய் இசைந்தே நிற்க நடுவில் இவர் ஒருவருமென்னு அறியா வண்ணம் நள்ளிருளில் மால்லிருக்க நந்தா ஞானச்சுடர் விளக்கேத்திய அன்பே தகழியான தொடனூரம் எனக்கருள் செய் துலங்கனியே. சம்ஸ்கிருத தனியனோ ஒரு தடவை பார்க்கணும், பிரத்யேக ஸ்லோகத்தையும் நம்ம பார்க்கணும். அதில் துலாஸ்ரவிஷ்டா சம்பூதம் பூதம் கல்லோலமாலினஹா தீரே புல்லோத்பலான் மல்லாபுரியா மீடே கதாம்சகம் அப்படின்னு சொல்லி இது வந்து தமிழுக்கு சம்ஸ்கிருதீகரணம் சொல்லுவா. துலா ஸ்ரவிஷ்டா சம்பூதம், துலா மாதம் ஐப்பசி மாதம் ஸ்ரவிஷ்டா நட்சத்திரத்தில் சம்பூதம் பூதம் கல்லோலமாலினஹ, பூதம்னா பூதத்தாழ்வார், அந்த க அதான் கல்லோலமாலின்னு சொல்கிறார். அதில் தீரே புல்லோத்பலா மல்லாபுரியாமீடே கதாம்சகம் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே விசேஷமாக இந்த மாதவி பந்தல் சொல்கிறோம். அந்த மாதவி பந்தலில் உள்ள ஒரு குறுக்கத்தி மலர், நமக்கு ஆழ்வ ஆண்டாள் நாச்சியார் கூட மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிரினங்கள் குவினகான்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரியாக பூதத்தாழ்வார் அவதரித்த இடத்தை அங்கே பொய்கையாழ்வார் ஒரு தடாகத்தில் அவதரித்தார். அதே மாதிரியாக இந்த பூதத்தாழ்வாரானவர் எங்கே அவதரித்தார்னு சொல்லும்போது திருக்கடல் மல்லை என்கிற திவ்ய தேசத்தை சொல்லிவிட்டார்கள். அதில் அந்த மாதவி பந்தலில் உள்ள ஒரு குறுக்கத்தி மலரில் இவர் தோன்றினார். அதே மாதிரியாக அந்த எம்பெருமானுடைய குணங்களை சொல்லிக்கொண்டே சத்தை பெற்றவர் இந்த பூதத்தாழ்வார். இவரது நட்சத்திரம் ஐப்பசி அவிட்டம் என்பதாக. ஆக இது வந்து மாமல்லபுரம் சொல்கிறோம், மகாபலிபுரம் சொல்கிறோம், திருக்கடல் மல்லைன்னு சொல்கிறோம். இதில் பொய்கை ஆழ்வார்னு சொல்லிட்டோம். அவர் வந்து அந்த தடாகத்தில் குளத்தில் அவதரித்தார், அதனால தாமரை குளம் அந்த குளத்தில் அவதரித்தார், அதனால பொய்கை ஆழ்வார்னு சொல்றார். இவருக்கே பூதத்தாழ்வார்னு சொல்றார். என்ன பூதம் அப்படின்னு சொல்லும் பொழுது வாஸ்தவமா எம்பெருமான் விஷயத்தில் யார் எப்பொழுதுமே அவனை நினைத்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து என்னடா பூதம் பிடிச்சுட்டா அப்படின்னு சொல்ல, யாராவது ஒருத்தரை பார்த்தா இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அதாவது ஒரு விஷயத்திலேயே சிந்தனை இருக்கும், அதாவது அவன் வந்து பரிபிர அப்படியே பிரமித்து போனா போல இருப்பான் அப்படின்னு சொல்லுவான். ஆக இந்த பூதத்தாழ்வார் அப்படின்னு சொல்லும்போது பூதம் போல இருக்கிறான்னு சொல்லும் பொழுது அதுல தி பிரம்மேதி சேத் வேதா சந்தமேனம் ததோ விதுஹு என்று அன்று நான் பிறந்திலேன் பிறந்தபின் மறந்திலேன் என்று சொல்லுகிறபடியே பிரம்ம ஞானத்தை நன்றாக உடையவர். அதனால அவர்கள் அந்த மாதிரி இருக்கிற அந்த மாதிரி இருக்கிறதுனால அவருக்கு பூதம் அப்படின்னு சொல்லுவார். அது மாத்திரமல்ல, இந்த சத்தை அந்த பிரம்ம ஞானத்தை உடையவராய் சத்தை பெற்றவராகையினாலே பூத என்று அருளி செய்தாராம். அது மாத்திரமல்ல, கடல் மல்லை காவலனே பூதவேந்தேன்னு சொன்னாரே சுவாமி நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியில் ஐந்தாவது சதகத்தில் ரெண்டாவது தசகத்தில் பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கிங்கு யாதொன்றுமில்லை கலியும் கெடும் கண்டு கொள்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்திசபாடி ஆடி உழிதரக் கண்டோம் அப்படின்றாரே. அந்த கடல் வண்ணன் பூதங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிராணிகள், அந்த பூதங்கள் என்று சொல்லப்பட்ட நித்தியசூரிகள் அப்படின்னு அர்த்தம். அந்த நித்தியசூரிகளில் ஒருவர் இந்த பூதம் அப்படின்னு சொல்லி அழகான வியாக்கியானம் இருக்கின்றது.